வணக்கம். thiruvempavai பாடல் பதினைந்து. ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான், சீரொரு கால் வாயோவால் சித்தங்களிகூர, நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண் பணிப்ப, பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால், பேரறையர் கிங்கெனை பித்தொருவரா மாறும், ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்த்தால், வாருருவ பூன்முளையீர் வாயார நாம் பாடி, ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். விளக்கம்: அழகிய மார்புகளையும் ஆபரணங்களும் அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானே என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். மனம் மகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவச உலகிலிருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டும் வரவே இயலாத நிலை ஏற்படும். அவள் விண்ணிலிருந்து எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள். அவளைப் போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவனின் தாள் பணிந்து பாடுவோம். பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம். இவ்வாறு manickavasagar thiruvempavai பாடல் பதினைந்தில் திருவண்ணாமலையில் வாழும் பெண்கள் சிவபெருமான் மீது கொண்டுள்ள பக்தி பரவச நிலையை பற்றி பாடலாக இயற்றியுள்ளார்.